ஒசூர்லேருந்து திடீர்னு ஒரு பிரயாணமாக திருச்செந்தூர் கிளம்பிட்டோம். திடீர்னு எனக்கு வந்து முருகனை பார்க்கணுன்னு தோணும். அவர்கிட்ட கேட்பேன், எனக்கு உங்களை பார்க்கணும் முருகான்னு சொல்லிட்டு. அந்த சான்ஸை எப்படியாவது அவர் கொடுப்பாரு. இங்கேருந்து கிளம்பும்போதே வேண்டிப்பேன், உங்களோட தரிசனம் சீக்கிரமாக எனக்கு கிடைக்கணும், போயிட்டு நல்லபடியாக வரணும்னு வேண்டிக்கிட்டு தான் இங்கேருந்து கிளம்புவோம். அது என்னமோ அந்த வேண்டுதல் அவர் காதில் கண்டிப்பாக விழுந்துரும் போல இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியே எனக்கு கொஞ்ச நாளாக முருகனை பார்க்கணும் பார்க்கணுன்னு. முருகனை பார்க்கணுன்னா எத்தனையோ கோயில் இருக்குது, பழனி, திருப்பரங்குன்றம் அங்கெல்லாம். பட் எனக்கு பார்க்கணுன்னு தோன்ற இடம் திருச்செந்தூர் தான். திருச்செந்தூரில் போய் அவரை பார்த்தா அப்படி ஒரு மன நிம்மதி, ஒரு சந்தோஷம். ஏதோ எனக்கு ரொம்ப க்ளோஸானவங்களை பார்த்த மாதிரி, ரொம்ப நாள் பார்க்காம இருந்து பார்க்குற மாதிரி, அந்த மாதிரி ஒரு ரொம்ப அவர் மேலே ஒரு பயங்கர பக்தி. எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட சொன்னால் நடக்கும், அவர் காது கொடுத்து கேட்பார், அந்த மாதிரின்னு சொல்லிட்டு சரி திருச்செந்தூர் போகலான்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு பிரயாணம் கிளம்பிட்டோம். ஒசூர்லேருந்து கிருஷ்ணகிரி, சேலம், மதுரை, திருநெல்வேலி, திருச்செந்தூர் இப்படி தான் போகிறோம். நாங்கள் கிளம்பி போயிட்டு விடிய காலைல ஒரு 3 மணி போல் தான் திருச்செந்தூருக்கு போனோம். அதாவது பிளான் பண்ணி எந்த ப்ரோக்ராமும் கிடையாது. பிளானே இல்லாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம போய் சாமிக்கிட்ட நின்று வேண்டிப்போமா, எனக்கு உங்களை பார்க்கணுன்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவரே கொண்டு போய் அங்கே கொண்டு போய் சேர்ப்பார். அந்த மாதிரி தான் விடிய காலைல ஒரு 3 மணிக்கு கொண்டு சேர்த்தாரு. சரின்னு அவரை பார்க்கறதுக்கு நாங்கள் கிளம்பி போய் பார்த்தோம். போன உடனே வந்து கோயிலுக்கு நேராக போயிட்டு எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு, கோயில், பீச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாம் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து தூங்கலாமா வேணாமா, ஏன்னா ஃபஸ்ட்டு தரிசனம் 4:30 மணிக்கு போயிட்டால் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து கோயிலுக்கு போனோம். அங்கேருந்து அப்படியே பீச் பக்கம் போயிட்டு பீச்சை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பீச்சில் குளிக்கலாமா, கடலில் குளிச்சுட்டு நாழிக்கிணறுல போய் குளிச்சுட்டு அப்புறம் போகலான்னு தான் பிளானு. ஆனால் வந்து கடல் என்னமோ கொஞ்சம் உள்ளே இறங்கின மாதிரி இருந்தது, கொஞ்சம் இருட்டாக வேறு இருந்ததா. சரி ஆழம் தெரியாமல் நம்ம பாட்டுக்கு போய் காலை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு பாத்ரூமில் குளிச்சுட்டு நாழி கிணறுக்கு போய் தண்ணி எடுத்துக்கிட்டு தலையிலலாம் தெளிச்சுக்கிட்டு கரெக்டாக வந்து 4:30 மணிக்கு வந்து முருகனை பார்க்க போயாச்சு. நாங்கள் போன டைமில் வந்து ரொம்ப கூட்டம் இல்லை, ஆனால் கூட்டம் இருந்துச்சு. அவரை பார்த்துட்டு வர்றதுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆச்சு. பட் ஆனால் 1 ஹவருக்குள்ளே வந்துட்டோம். 45 மினிட்ஸ் ஆயிருக்கும். அந்த கடற்கரையில் பார்த்திங்கன்னா எல்லோரும் நிம்மதியாக படுத்து தூங்கிட்டாங்க. குளிச்சுட்டு சாமியை பார்க்குறாங்கல்ல, எவ்வளோ ஒரு அமைதி தெரியுங்களா அந்த கடற்கரையில். ஒரு ஒரு டைமும் பார்க்கும்போது என்னமோ திருச்செந்தூர் போயிட்டாலே எனக்கு ஒரு அலாதி சந்தோஷம். என்னமோ எங்கள் அப்பாவை பார்த்த மாதிரி, அம்மாவை பார்த்த மாதிரி, எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க என்னை கூப்பிட்டுட்டா மாதிரி அந்த மாதிரியெல்லாம் எனக்கு தோணும். அலாதி சந்தோஷம். பார்த்திங்கன்னா நேராக அங்கே தானே இருக்கார், கடலுக்கு பக்கத்துலேயே இருக்கார் அவர். அவரோட தரிசனம் கிடைக்கும் போதெல்லாம் என் கண்ணுலேருந்து தண்ணி கொட்டும். சாமியை பார்த்துட்டாலே கண்ணு ஆட்டோமேட்டிக்காக தண்ணி கலங்கி தண்ணி கொட்டும். அது ஏன்னே தெரியாது. நானும் வந்து யோசிப்பேன், அவர்கிட்ட போகும்போது அழக்கூடாதுன்னு. ஆனால் க்யூவில் நிற்கும்போது கந்த சஷ்டி கவசத்தை விடாமல் சொல்லுவேன் அவரை பார்க்குற வரைக்கும். கக்க கக்க கணங்கள் காக்கன்னு துதி போர்க்கள் ஆரம்பித்து 10 தடவை ஆனாலும் சொல்லிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு மைண்ட் செட்லேயே தான் இருப்பேன். கந்த சஷ்டி கவசம் சொல்லிக்கிட்டே போகணும். ஏன்னா அந்த இடத்துல போய் கந்த சஷ்டி கவசம் சொல்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம். அவர்கிட்டக்கே போய் நம்ம எனக்கு இது உன் ஸ்லோகம் தெரியும், நான் சொல்கிறேன் கொஞ்சம் கேளுப்பான்னு சொல்லி சொல்கிறது எவ்வளோ ஒரு இது. கரெக்டாக 4:30 மணிக்கு போய் லைனில் நின்னோம். 4:30 மணி 4:45க்கு நின்னோம். 5:30க்கெல்லாம் வெளியில் சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். வந்துட்டு சூரிய உதயம் பார்க்கலான்னு இருந்தோம். அதுக்கப்புறம் சரி வேணாம், நாழிக்கிணறுல போய் ஒரு பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டோம். போய் அந்த சுவாமியை பார்த்துட்டு நெத்தி நிறைய விபூதியை போட்டுக்கிட்டு வர வழியில் அவரோட வாகனம் நிற்கிது பாருங்கள், மயில். எல்லா இடத்துலையும் அங்கே முருகர் இருக்காருன்றதுக்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. எல்லா இடத்துலையும் முருகர் மயில் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே திரும்பினா மயில், அங்கே திரும்பினா மயில், எல்லா இடத்துலையும் உட்காந்துருந்தான். சரி கிளம்புறதுக்கு டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு கிளம்பி வரும்போது பார்த்தா கோபுரத்துக்கு நேராக இந்த சீனை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து அவரோட ஆசீர்வாதம் கிடைக்கிற மாதிரியே அழகாக கோபுரத்துக்கு நேராக உட்காந்துட்ருக்கான். அவரோட வேலு, மயில், கோபுரம். இந்த சீன் பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. உள்ள முருகரை சீக்கிரமாக பார்க்க முடிஞ்சது, வெளியில் வந்தால் இந்த மாதிரி சீனெல்லாம் கிடைக்கிது. இவரோட தரிசனம் வந்து கிடைச்சதே ஒரு பாக்கியம். அந்த அளவுக்கு முருகன் மேலே பக்தி.
என்ன தெய்வானை யானையை தான் பார்க்கலன்னு நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். நாங்கள் வெளியில் வரும்போது அந்த அம்மா வந்து கோயில் பிரகாரத்தை சுற்ற போயிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்தா சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்புற டைமில் பார்த்தா கரெக்டாக குளிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ தெய்வானையும் பார்த்தாச்சு. கோபுர தரிசனம், முருகனோட ஆசீர்வாதம், மயில், தெய்வ யானை, யானை எல்லாரையும் பாருங்கள். இங்கே இங்கே ஒரு பியூட்டி என்னென்னா, இங்கே பாருங்கள், ஒருத்தவங்க ஃப்ளைட்டில் போயிட்டுருக்காங்க. எப்படி சூப்பராக உட்காந்துக்கிட்டு தோகையெல்லாம் பறந்துக்கிட்டு அந்த அளவுக்கு காற்று சூப்பராக உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் காலையில் போய் அன்னதானம் சாப்பிட்டோம். பொங்கல், வடை, சாம்பார், அப்பா செம சூப்பராக இருந்தது. கடவுளே நமக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தா ஒரு அமிர்தம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது. சூப்பராக அன்னதானம் சாப்பிட்டுட்டு மயிலெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் வாங்க வேண்டிய திங்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே பொறுமையாக நடந்து சின்ன விண்டோ ஷாப்பிங் பண்ணிவிட்டு ஊருக்கு கிளம்பி நைட்டு வந்து சேர்ந்துட்டோம். ஒசூர் வரும்போது 7 மணி 8 மணி ஆயிருக்கும். இங்கே எல்லாருக்கும் வேண்டிக்கிட்டு, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு, நல்லபடியாக அவர் வந்து எல்லாத்தையும் நடத்தி கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். ஆனால் சூப்பரான தரிசனம். அவர் கூப்பிட்டா தான் நம்மளால் போக முடியும். என்னை கூப்பிட்டாரு போல இருக்குது, நான் போயிட்டேன். அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன், உன்னை பார்க்கணும்ப்பா, எனக்கு கொஞ்சம் அலோவ் பண்ணுப்பான்னு சொல்லி. அதே மாதிரி அலோவ் பண்ணார். இம்மீடியட் ஒரு சடனாக, இம்மீடியட்டாக இல்லை, சடனாக திருச்செந்தூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அலோவ் பண்ணார். ரிட்டர்ன் ஒசூருக்கு கிளம்பியாச்சு. நல்லபடியாக ஊர் வந்து அவரோட ஆசீர்வாதத்தோடு நாழிக்கிணறுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம் பாருங்கள், அது எல்லாருக்கும் தெளித்து, எங்கள் வீட்டு டாம் ஜெரி முறின்னு ஒரு முயல் இருக்கான், அவனுக்கும் தெளித்து, அவங்களுக்கெல்லாம் இந்த பிறவியோடு அவங்களுக்கு முடிஞ்சிடணும்னு நான் வேண்டிப்பேன். ஏன்னா எவ்வளோ கஷ்டம், ஒரு நாயாக இருந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதனால் இந்த பிறவியோடு அவங்க எல்லாருக்கும் முடிஞ்சிடணும், எனக்கும் முடிஞ்சிடணும், இனி நல்லதே நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு ஊரை பார்க்க வந்துட்டோம். நீங்களும் திருச்செந்தூரை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Garden video, Tom Jerry video, cooking video, அதே மாதிரி இந்த திருச்செந்தூர் வீடியோ, எல்லா வீடியோவும் பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.